நான் யாருன்னு காட்டவா?
ஏய், என்னடா மூஞ்சி இது?
கொடை கொடை போட்டு நிப்பாட்டிடலாமா?
இன்ன வரைக்கும் ஆகி
அட நம்மளால முடியாது சாமி.
சொல்லுங்க சத்தமா. பகவானே மழை வரக்கூடாது. ப்ரோ இங்க ஒரு நிமிஷம் வாங்க ப்ரோ.
ஆமாம்.
கட்டட வேலைன்னா கட்டுக்கட்டா தூக்கி போடுறதா?
ஆமா, நீங்க
கட்டுக்கட்டா. பகவானே வெயிலே வரக்கூடாது. ஏங்க சிரிக்கிறீங்க? ஆளே இல்லாத பிளாக்கா? நான் யார் தெரியுமில்ல?
ஏய், என்னடா மூஞ்சி இது?
ஆளு பார்த்து ம் அப்படியே ட்ராப் பண்ணிட்டு போயிருங்க.
அப்புறம் இந்த ஓனர் முன்னாடி போகாது.
அந்த பங்க்ல என்னை ட்ராப் பண்ணிட்டு போயிருங்க.
நானும்
ட்ராப் பண்ணிருங்க, ட்ராப் பண்ணிட்டு போயிருங்க.
அட நம்மளால முடியாது சாமி.
ஏறவா?
சும்மா காண்டேத்துறாமன.
இல்லைங்க நில்லுங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அந்த வண்டி போட்டோம், வண்டி போட்டோம். வரவா?
வேண்டாம் சாமி, என்னால் முடியுமா? நீயே பார்க்கணும்.
போயிட்டோம் போயிட்டாங்க. உடம்பு பார்த்துக்குங்க, போயிட்டாங்க.
சரி
ம் எங்கே ஊர்?
ம் எங்க
எங்கே ஊர்? யூனிவர்ஸ் நகர். எதுக்கு எதுக்கு
ம் அம்மலாறு போய்ட்டு வரேங்க.
எதுக்கு?
மேஸ்திரி பார்த்து வரேங்க.
புரியல.
மேஸ்திரியை பார்க்க போனேங்க.
மேஸ்திரி நீங்கள் ஏன் பார்க்க போகணும்? எங்களை கொஞ்சம் அந்த முக்கில் ட்ராப் பண்ணிடுங்க.
எப்படி எப்படிண்ணே? ஏன்னா சிரிக்கலைங்க.
முக்கில் ட்ரா எதுக்கு சிரிக்கிறீங்க?
ஏங்க சிரிக்கலைங்க?
நான் சிரிக்கிறேனா? ஏன் சிரிக்கிறீங்க?
சரிங்க சரிங்க சரிங்க.
சத்தமாக பேசுங்க, ஏன் எனக்கு கேட்க மாட்டேங்குது.
தெரியாமல் சிரிச்சிட்டானே.
சிரிச்சாதான் தெரியும், சிரிக்கலைன்னா எப்படி தெரியும்? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
மறந்து போச்சு. இன்னைக்கு மழை வந்துங்களா, வேலைலாம் போச்சுங்க. சரிங்களா?
மழை வரதான் செய்யும்.
அதுதாங்க வேலைலாம் போச்சுங்க. என்ன இன்ன வரைக்கும் ஆகி
மழையை நிப்பாட்டவ முடியும்? கொடை கொடை போட்டு நிப்பாட்டிடலாமா? கொடை போட்டு நிப்பாட்டிடலாமா? பகவான்கிட்ட சொல்லிடலாம், மழை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். எங்க சொல்லுங்க,
எப்பெல்லாம் கேட்க போனேன்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. பகவானே மழை வரக்கூடாது சொல்லுங்க,
பகவானே மழை வரக்கூடாது,
சொல்லுங்க சத்தமா. பகவானே மழை வரக்கூடாது, பகவானே மழை வரக்கூடாது
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
சொல்லுங்க.
பகவானே மழை வரக்கூடாது. சரிங்களா?
ம் சொல்லணும்.
சரி, ஆ சரி.
வெயில் அடிச்சா என்ன சொல்லுவீங்க?
வெயில் நிற்குன்னு சொல்கிறோண்ணே.
சரி ஒரு டான்ஸ் ஆடிட்டு போங்க.
ஆனால் குளிர் நடி நிற்கிறேன், எனக்கு ஆடவே வராதுங்க.
நடுங்கிட்டு ஆட வேண்டியதான்.
சரி வராதுங்க நமக்கு.
ஆடலாமா? வெயில் அடிச்சா என்ன சொல்லுவீங்க? பகவானே வெயிலே வரக்கூடாது, பகவானே வெயிலே வரக்கூடாது.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
பகவானே வெயிலே வரக்கூடாது.
ம் சொல்லணும்.
சரி ஆமாம்.
ப்ரோ இங்கே ஒரு நிமிஷம் வாங்க ப்ரோ.
அப்பா நான் வேலைக்கு போயிட்டு போகிறேங்கண்ணா. கட்டட வேலை.
கட்டட வேலைன்னா கட்டுக்கட்டா தூக்கி போடுறதா?
ஆமா, நீங்க
கட்டுக்கட்டா தூக்கி போடுறதா?
ஆளா பிளாக்னா?
ஆளே இல்லாத பிளாக்.
ஆளே இல்லாத பிளாக்கா?
இல்லை இல்லை.
ஆளை பார்த்தா திருட மாதிரியே இருக்காரு.
மீனாட்சி நகர்லேருந்து வருவாங்க.
மீனாட்சி நகர் தானே?
ஏங்க சிரிக்கிறீங்க?
சிரி சிரிக்கலண்ணே, மீனாட்சி நகர் தான் சொன்னேன்.
ஏங்க இவரை பார்த்தா திருட மாதிரியே இருக்காருங்க.
எனக்கு அப்படி தெரியலையே.
பேசுகிற பேசுகிற போக மாட்டீங்களா?
மொழியே சரியில்லையே. மேஸ்திரி உங்களுக்கு தான் மேஸ்திரி, எனக்கா மேஸ்திரி? ஏன் கை நடுங்குது?
நான் மத்தியானம் சாப்பிட்லண்ணே.
ஓ, குச்சி கையில வச்சிருந்தா பயமா இருக்கா?
இல்லை வேணாம்.
நான் யார் தெரியுமில்ல?
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
தெரியாதா? காட்டவா? நான் யாருன்னு காட்டவா? பேசுறதுக்கு ஒரு ஆள், சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வந்துடும், தைரியம் வந்துருச்சா?
இதே மாதிரி தான் பேசிடுறேன்.
ஒரே மாதிரினா என் குரல்ல நீங்க பேசுறீங்களா? என் குரல்ல நீங்க பேசுறீங்களா? அப்ப என்ன ஒரே மாதிரி? மாறி மாறி பேசணும்.
சரி சரி, நான் கிளம்புறேங்கண்ணா.
சிரிப்பு வருதா?
திருப்பூர்ல எனக்கு
சிரிப்பு போலீஸ் மாதிரி தெரியுது என்னை பார்த்தா.
ஆ ஒன்றும் சொல்லவே இல்லைங்க.
ஆடிக்கிட்டே இருக்கீங்க எப்படி?
ஆ பசி மகத்தில் இருக்காண்ணே, நிற்க விட முடியலண்ணே. போயிட்டு வேணா சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க.
வண்டி ஒரு ஓரம்
பசி
கிளம்புறேண்ணா, கிளம்ப. நாளைக்கு காலைல இதே டைப்பு தான் போனேன், ஒம்பது மணிக்கு வரேன்.
பசிக்குதாண்டா? பசிக்குதாண்டா?
காப்பி விடுங்க, ஏதோ வாங்கி காட்டி ஏதோ வாங்கி காட்டி.
என்ன வாங்குறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏசி இருந்தால் தாங்க எனக்கு.
பசிக்குதுன்ற. கடைக்கு போமா?
இல்லைண்ணா, கடைக்கு போகிறது இல்லைண்ணா. சாப்பிடு, நானே கண்ணு கட்டி கேட்பாங்க சாப்பிட பசி வரும்.
கடைக்கு போலாம் வாங்க.
மழை வேற வந்திருக்கு,
கடைக்கு நான் அடிக்கிறது இல்லைண்ணா, போகிறது இல்லைங்க.
குளிர்
சாப்பிட
வந்தால் வரணும்.
வந்திருக்கு, குளிராக வேற இருக்கு லைட்டாக.
சாப்பிட போலாம்.
போகணும்.
மேஸ்திரி வந்தால் எங்களுக்கு பணம் எனக்கு. அவர் இங்கே வருவார், நான் பணம் கொடுக்கணும். அங்கே இருக்காருங்க, காத்துக்கு இருக்காரு. வந்தால் தான் எங்களுக்கு ஏசி வந்து ஆளுன்னு செய்வாங்க.
மேஸ்திரியெல்லாம் நீங்கள் வேலை செஞ்சுட்டீங்களா?
ஏசி மாவட்டம் வந்தா அப்படி காத்துல
ஆஹா, அவனா நீ?
கொஞ்சம் விடுங்கண்ணா.
சரி சார். இல்லை, அந்த வண்டி வந்துருச்சு பாருங்க. ஆ வந்துருச்சு வந்துருச்சு.
இல்லை.
தூக்கு அவர் தூக்கு.
ம் ம்.
விடாத அவர் தூக்கு. அதெல்லாம் செட் ஆகாது, அதெல்லாம் ஆகாது.
அட ஏன் நான் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி
சரி சரி, கயிறு எடுத்துட்டு வா. சரி, ஃபோனை கட் பண்ணுங்க. ஃபோனை கட் பண்ணு.
போலீஸுக்கே ஃபோன் பண்ணுறாங்க.
சரி, கட் பண்ணு, கட் பண்ணு.